சுந்தரலிங்கனாரின் இருநூத்தி நாற்பத்தி நா ஐம்பத்தி நாலாவது இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் இந்த நேரத்தில் நமது ஜோதியை தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கும் ஓட்டப்பிடாரம் ஒன்றிய பெருந்தலைவர் சகோதரர் ரமேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவரோடு வருகை தந்துள்ள ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராஜ் அண்ணன் அவர்களையும், ஊராட்சி மன்ற தலைவர் அருண்குமார் அவர்களையும் மாவீரன் சுந்தரலிங்கனார் பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நமது ஜோதியை வாழ்த்தி சகோதரர் கவுன்சிலர் சண்முகராஜ் அவர்கள் வாழ்த்தி பேசுவார்.
அன்புக்கினிய வீரன் சுந்தரலிங்கனாருக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஐம்பது நாள் பிறந்தநாள் விழா கொண்டாடும் சுந்தரலிங்கம் பேரவையினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒன்றிய கவுன்சிலர் முறையில் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமிக்க நண்பர்களே, தோழர்களே, வீரன் சுந்தரலிங்கம் இந்த நாட்டினுடைய முதல் சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகி என்கிற ஒரு மகத்தான மாவீரன் என்கிற அடையாளத்தோடு இருக்கின்றார்.
வீர சுந்தரலிங்கம் மட்டுமல்ல, ஆங்கிலேய படைகளை முதல் தற்கொலை படைகளை உருவாக்கிய ஒரு பெருமையும் வீரன் சுந்தரலிங்கத்துக்கு உண்டு என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சுதந்திரத்துக்கு யாரெல்லாம் போராடலாம் என்பதெல்லாம் வேறு. ஆனால் இந்த சமூக ரீதியாக ஒரு மகத்தான போராட்டத்தை விதைத்து சென்றிருக்கிற வீரன் சுந்தரலிங்கத்துடைய பிறந்த நாள் விழாவினை ஒட்டி அனைவரும் ஒற்றுமையும் ஒற்றுமையோடு இருந்து சமூக பணிகளோடு ஒரு சமூக விடுதலைக்காகவும் போராடுகிற ஒரு பணியை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் ரமேஷ் அவர்கள் பேசுவார்.
உலகின் முதல் தற்கொலை பட தளபதி மாவீரர் வீரன் சுந்தரலிங்கம் அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது இந்த பிறந்த நாளில் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த ஜோதி ஓட்டத்துக்கு தலைமை ஏற்றி சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் வீரன் சுந்தரலிங்கம் அவர் பேரவையின் தலைவர் அண்ணன் எல் கே முருகன் அவர்களே, அவருடன் இணைந்து இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் தேவேந்திரன் அவர்களே, வன்னிராஜ் அவர்களே, எனக்கு முன்னாடி சிறப்பாக பேசி வருகின்றிருக்கும் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் சண்முகராஜா அவர்களே, கொடியங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் அருண்குமார் அவர்களே, அக்கா உஷா அவர்களே, இங்கே விரைந்திருக்கும் எல்லாரும் பெயர் சொல்வது போல் ஏற்றுக்கொண்டு நமது முதல் தற்கொலை படைத்தர் வீரர் சுந்தரலிங்கம் அவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போட்டியிட்டு இந்த மண்ணுக்கும் இந்த மாவட்டத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்த ஒரு மாவீரர் வீரர் தற்கொலை படைத்தர் என்று இந்த மண்ணின் பெருமையை இன்று வரை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வீரரை நாம் இந்த பிறந்த நாளில் கொண்டாடுவது எல்லாத்திற்கும் மற்றற்ற மகிழ்ச்சியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதியில் நீங்கள் கலந்து கொண்டு இந்த ஜோதியை ஆரம்பித்து அப்படியே நீங்கள் சிறப்பாக கொண்டு போய் அங்க அந்த மண்டபத்தில் அடைந்து அந்த மண்டபத்தில் பெருமையை சேர்க்கும் வகையில் உங்கள் அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இளைஞர்கள் அனைவரும் பைக்கில் பின்தொடர்ந்து வரக்கூடாது. பைக்கில் ஸ்டே செய்தால் காவல்துறை வழக்கு பதிவு செய்வார்கள். ஆகையால் ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராஜ் அவர்களுக்கு சகோதரர் வன்னியராஜ் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
கொடியங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் அருண்குமார் அவர்களுக்கு சாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. இந்த இந்த விழாவினை எங்களுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்த மணியாட்சி கோட்ட கண்காணிப்பாளர் ஐயா லோகேசன் அவர்களுக்கு சாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. சாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி.
இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அகில இந்திய மாவீரன் சுந்தரலிங்கனார் பேரவை சார்பாக தொடரோட்ட ஜோதி இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் அனைவரும் காவல்துறைக்கு எந்த ஒரு இடையூறு பண்ணாமல் மிக அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போய் சோதி சேர்க்குமாறு சுந்தரலிங்கனார் பேரவை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எந்த ஒரு இளைஞர்களும் காவல்துறை நண்பர்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது. பைக்கை திருக்காம நல்லபடியா கொண்டு போய் ஜோதி சேர்த்துருங்க. நன்றி.